இன்னுமா என்ன தெரியல?
ஸோ நம்ம ஸோ நம்ம இப்போ கோவாவில் இருக்கோங்க. கோவாவில் Nazri resort இதில் வந்து தங்கியிருக்கோம். ஸோ எல்லாமே FinZoPay company செலவு பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த ரெசார்ட்டு, ஓகேங்களா? ஃப்ளைட்டில் அப் அண்ட் டவுன் எல்லாமே டிக்கெட் செலவு கம்பெனி பார்த்துக்கிறாங்க. ஹோட்டலில் தங்க வைக்கக்கூடிய செலவுகள், சாப்பாடு செலவுகள் எல்லாமே கம்பெனி பார்த்துக்கிறாங்க. ஸோ எல்லா மக்களுக்கும் நல்ல தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி மூணு பில்டிங் இந்த ரெசார்ட்டில், நம்ம மூணாவது பில்டிங்கில் தங்கியிருக்கோம். எல்லா மக்களும் இதில் ஜாயின் பண்ணி பலனடைங்க. ரொம்ப நீச்சல் குளம்லாம் சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சாமானிய மக்களும் கோவா சுற்றி பார்க்கக்கூடிய மக்கள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுவும் ஃப்ளைட்டில் வந்ததே இல்லை நிறைய மக்கள். இந்த கம்பெனி அனைத்து சாமானிய மக்களுக்கும் இந்த பிசினஸ் தொழில் வாய்ப்பையும் கொடுத்து இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ புதிய பேக்கேஜும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுவா பேக்கேஜில் கோவாவுக்கு வரலாம் நீங்கள், சரிங்களா? அதெல்லாம் தொழில் வாய்ப்பும் இருக்கு இல்லையா? ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கலாம். டுவெண்ட்டி லெவல் இன்கம் மூலியமாக சம்பாதிக்கலாம். பயன்படுத்திக்கோங்க மக்களை. நன்றி.